கேட்டுக்கிறேன், இது எடுத்துகிட்டு போகிறீங்களா இல்லைனா எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவீங்களா?
ஹாய் வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஷீட்டு போடுறதுக்காக பழைய ஓடெல்லாம் வந்து கீழே தள்ளி விட்டுட்டு இருக்காங்க.
ம் ம்
அதை வீட்டை தான் பார்த்துட்ருக்கீங்க.
ம்
ரொம்ப நாளாக நினச்சிருந்தோம் ஷீட்டு போடணும் போடணுன்ட்டு. இப்போ தான் நிறைவேறுது.
ஏங்க இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறீங்களா?
நாங்களும் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஓடெல்லாம் மாற்றி அதில் உள்ள ரீப்பர்லாம் மாற்றி பார்ப்போம்.
வாளி குழம்புக்குமா?
ஆனால் அந்த வருஷம் பெய்ய பெய்கிற மழைக்கு வந்து தாங்காது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான்
எப்படி இருந்தாலும் கரையா மண் ஏறி அது வழியாக வந்து தண்ணி உள்ளே வந்துடும். தண்ணி கீழே வழியாமல். யார் எத்தனை பேர் வீட்டில் வந்து ஓட்டு வீடு இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க வீட்டிலலாம் வந்து எப்படி இருக்குது, அவங்க வீட்டில் விழுவுதா என்னென்னு பார்த்துட்டு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். அதை சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ம- மண் இருக்கிற இடத்தெல்லாம் அதிகமாக அடிங்கண்ணே.
அதான் முடியவே இல்லை. அது வருஷம் வருஷம் வந்து நான் நினைப்பேன், அடுத்த வருஷம் வந்து ஷீட்டு போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஆனால் அடுத்த வருஷம் காசு கம்மியாக இருக்கனால வந்து ஓடு மாற்றிடுவோம்.
ம் ம்.
ஓடு மாற்றினா என்ன செய்யும், அந்த வருஷம் மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா நைட்லாம் தூங்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். மழை பெய்யும் போது ஃபுல்லாக யானத்தை வச்சுட்டு தான் உட்காந்துருப்போம். அதே மாதிரி தான் இந்த வருஷம் வந்து ஷீட்டு போட்டோம் வெற்றிகரமாக, ரொம்ப நாள் நினச்ச மாதிரி. அதனால் வந்து இந்த வருஷம் பெய்கிற மழைக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் டிசம்பரில் பெய்கிற மழைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கணும். இந்த பூஜைலாம் போட்டு எங்கள் ஊர் சீனிவாசங்கிற அண்ணன் தான் எங்கள் ஊர், என் ஃப்ரெண்டோட அப்பா, அவரை வச்சு தான் வேலையை முடித்தோம். ரெண்டு நாளில் வந்து சீக்கிரமாக சுறு சுறுசுறுப்பாக சீக்கிரம் செஞ்சு கொடுத்துட்டாங்க.
தீப்பெட்டி.
வீட்டு வேலை செய்ய நாலு நாள் ஆச்சு. இப்போ வந்து பூஜை போட்டுட்ருக்காங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓட்டு வீட்டிலேருந்து அடுத்தது ஷீட்டு வீடு, அடுத்தது மாடி வீடு அப்படின்னு கனவோடு இருக்கோம். அப்புறம் என்ன, நாலு நாள் ஆச்சு வேலை முடியறதுக்கு. ஆனால் எங்களுக்கு இன்னும் உள்ளில்ல உள்ள செம வேலை இருக்குது. அது இப்போதைக்குன்னு முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ரூமில் போட்டுட்ருக்காங்க. ஆனால் கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ரெண்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு நாள் வந்து ஓடு இறக்குனாங்க, ரெண்டு நாள் சீட்டு போட்டாங்க.
ம்
இல்லை ரெண்டு நாள் இல்லை,
அவங்க ரெண்டு நாளில் முடிச்சிட்டாங்க. ஆனால் எங்களுக்கு உள்ள செம குப்பை ஃப்ரெண்ட்ஸ்.
ஓடு இறக்குனது. ம்
நீங்கள் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
இல்லைன்னா காட்டுறோம் பாருங்கள். செம குப்பை, மண், எல்லா ஜாமானையும் திருப்பியும் வெளில எடுத்து போட்டுட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு அவ்வளோ துணி எடுத்து துவைச்சிட்டு
மருந்து அடித்தோம்ல, மருந்து அடித்ததெல்லாம் பார்த்திங்கன்னா
மருந்து அடி நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஷெல்ஃபில் வச்சிட்டோம். ஸோ வந்து எதுவும் படாது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா மருந்து மேலே அடிச்சிருக்காங்க, நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மருந்து அடித்தாங்க பாருங்கள், அது எல்லாமே அப்படியே ஸ்ப்ரே மாதிரி துணியில் அப்படியே ஒட்டிக்கிச்சு.
ஆமாம், நீ மருந்து அடிச்சு நைட்டு ஃபுல்லாக சும்மா கேராக போதையில் இருந்த மாதிரியே இருந்துச்சு.
ம்
ஏன்னா அந்த மருந்து அவ்வளோ வாடை, ரொம்ப மயக்கம் வர மாதிரி. மருந்து அடிக்கும் போது வீட்டை சுற்றி அந்தாண்ட வரும்போது பார்த்தீங்கன்னா செம்மையாக மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு.
பார்த்து கழி மெலிசு கழி.
ஸோ இப்போ கொஞ்சம் ஓகே தான்.
ஏன்னா க
இப்போ ஃபுல்லாக ஷீட் போட்டு முடித்து உள்ளே உட்காந்துருக்கும் போது சந்தோஷமாக இருக்குது.
ம் மழை பெய்யும் போது இல்லைன்னா சத்தம் கேட்கணும்னு நினைக்கிறேன், பட பட படன்னு.
ம் எப்படா மழை வரும், எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, எப்படி சத்தம் கேட்கணும்னு தெரிலன்னு.
ம் இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக் போட்டு வீடியோ பாருங்கள். ஏன்னா லைக் மட்டும் போட மாட்டீங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ண மாட்டீங்க.
ஆமாம், நீங்களும் எத்தனை பேர் ஓட்டு வீட்டில் இருந்தீங்க? எப்போ ஷீட்டு மாற்றுனீங்களா இல்லையா, இல்லை அதே ஓட்டு வீட்டில் தான் இருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
உங்கள் வீட்டில் மழை பெஞ்சால் ஒழுகுதா இல்லை கரெக்டாக தான் இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
ம் நீங்கள் அதுக்கு என்னென்ன பண்ணீங்க? புதுசாக ஷீட்டு போட்டதுக்கப்புறம் கூலிங்காக இருக்க நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, அது எல்லாத்தையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம்
நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்க போகிறோம், அதனால தான்.
இந்த அந்த ஓடெல்லாம் இருக்குல்ல, அந்த ஓடெல்லாம் இன்னும் அள்ளவே இல்லை. இதெல்லாம் அள்ளி அப்புறப்படுத்தணும். இது இன்னும் வேலை இருக்குது.
ம் ஆமாம்.
ஏன்னா தகர சீட்டில் வந்து இன்னும் பெயிண்டிங் பண்ணல. ஏன்னா மட்டி பெயிண்ட் அடித்தா தான் பார்த்தீங்கன்னா அது துரு ஏறாமல் இருக்கும், ரொம்ப நாள் வரும். அதனால் வந்து பெயிண்ட் அடிக்கணும். அது பெயிண்ட் காசு எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்க விசாரிக்க சொல்லியிருக்கேன்.
சேலை போட போகிறது
அப்புறம் வந்து அந்த சீட்டெல்லாம் சாரி அந்த ஓடெல்லாம் வந்து எங்கேயாவது எடுத்துகிட்டு போய்ட்டு பள்ளமான இடத்துல வந்து கொட்டணும். இதுதான் இது ரெண்டு இது வந்து மொதல் நாள் கொட்டினது. இது இது ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்கும்போது நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன், வெளியே போயிட்டேன்.
ஃபுல்லாக எடுக்கும். அங்கெல்லாம் மண்ணாக எடுக்கும் போது அதை எடுத்துருக்கலாம் ஃபுல்லாக இல்லை.
மறுநாளும் எடுக்கலான்னு பார்த்தா அதுவும் எடுக்க முடியல.
ஏன் அதை கேட்குறீங்க? எத்தனை நாள் கூட்டுறது ஒரு வீட்டை கூட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம்
ஷீட்டு போட போட மண்ணு கொட்டுது.
ஆமாம். இது ரெண்டு ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆன வீடியோ நினைக்கிறது.
அதோட ம் ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகி கூட்டியாச்சு.
ம் ஆமாம்.
நாளைக்கு வந்து கழுவி விடணும்.
இங்கே இருக்குது, ஓப்பனாக இருக்குது பாரு.
இது வந்து இதில் இது மொதல் நாள் வீடியோ. சரி, ஓப்பனாக இருக்குது பார்த்தியா?
ம்
ஏன் அப்படி பேசணும்னு பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து நாங்கள் எடுக்கும் போது பேசலை, அப்படியே சைலண்டாக வீடியோ எடுத்துட்டோம்.
ம்
அதை இப்போ வந்து வீடியோ பேசி சாரி வீடியோ எடிட் பண்ணதுக்கப்புறம் வீடியோ வாய்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதான் நாங்கள் இப்படி இப்படி பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து லாஸ்ட்டாக அள்ளின குப்பை. இது இது ஏதோ நாலாவது வாரி அஞ்சாவது அண்ணன் கூடயே தெரில இது.
ஆமாம்.
ஆமாம், இது லாஸ்ட்டு நான் பா வீடியோ எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அது கடைசி அண்ணன் கூட. இது வந்து ரெண்டாவது நாள் வந்து விட்டதுலேருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னும் மேலே ஏறி கீழே வந்து ஆணியால் ஊக்கு போட்டு ஓட்டை போடுவாங்க, ஓட்டை போட்டு ஊக்கு மாட்டுவாங்க. இது அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமான வேலை தான் ரொம்ப. அதுவும் இல்லாமல் வெய்ய டைமில் ஏறிக்கிட்டு.
ம்
ஆனால் வெய்ய அதிகமாக தெரியல மீன்ஸ். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை வீடுனால பார்த்திங்கன்னா மரம் அதிகமாக இருக்குது. நமக்கு இடையில வந்து வாரம் அதிகமாக இல்லை, இடையில இடையில குச்சி குச்சியாக இருக்குது பார்த்தீங்களா, அது அதிகமாக இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா வெயிலை வந்து கீழே அதிகமாக கொடுக்கல. என்னதான் இருந்தாலும் வெய்ய வரதான் செய்யும். சித்திரை வைகாசியில் தான் பா பார்க்கணும் எவ்வளோ வெய்ய இருக்குது அப்படின்ட்டு.
ஸோ இப்போ அவ்வளோவா எங்களுக்கு தெரியல.
ம்
ஏன்னா கொஞ்சம் விடிஞ்சால் குளிர தான் செய்யுது.
ம் ஆனால் ஒரு மணி ரெண்டு மணி பார்த்தோம்.
ம், பார்ப்போம்.
அடிக்கிற வெயிலுக்கு ஒன்றும் அந்தளவுக்கு ஹீட்டு ஒன்றும் வரல. சித்திரை மாதம்தான்.
வேறு நாங்கள் வெளியிலே இருந்துட்டு உள்ளே வந்தனால அப்படி தெரியல. நாங்கள் உள்ளேயே இருந்துட்டு இருந்தால் எப்படின்றத கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம்.
ஆமாம், சித்திரை மாதம் தான் தெரியும். இது வந்து ரெண்டாவது நாள் இது நீங்கள் இப்போ
இன்றைக்கும் மிஸ் பண்ணியாச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது பக்கத்தெல்லாம்.
ம் இது லாஸ்ட் நாள்ண்ணே.
போடுறது. ஆமாம்.
லாஸ்ட்டு நாள் எல்லாமே ஓ ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு
ஃபுல்லாக குப்பையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
வெளில வராண்டாவையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம்
ஆ ஃபுல்லாக போட்டாச்சு.
ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு.
ஆமாம், காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக பேலன்ஸ் பட் இந்த இடத்துல வந்து நேற்று வந்து ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சு.
ஒன்று இங்கே போடாமல்
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிருக்கு பாருங்கள். அப்புறம் அந்த ரூம்லேயும் காட்டுவோம். இப்போ இங்கே ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
இங்கே போட்டாச்சு.
ஸோ நாங்கள் ரெண்டு நாளாக வந்து ஸ்டாரை பார்த்துட்டே படுத்து கிடந்தோம்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.